ஸ்ரீ SANTHOSHI MATHA ASHTOTHRA SADANAMAVALI -3 வகை. நிறைய பேர் வந்து சந்தோஷி மாதா விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமைகளில் சுமங்கலிகள் இந்த மாதிரி விரதத்தை ஏற்றுக்கொண்டு அவர்கள் கணக்குக்கு 6 வாரம் அல்லது 8 வாரம் அல்லது 9 வாரம் அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட நிகழ்வை உத்தேசித்து, ஒரு குறிப்பிட்ட காரியத்தை உத்தேசித்து அவர்கள் விரதம் செய்கிறார்கள். இதை தொடர்ந்து நம்பிக்கையோடு செய்து வந்தால் அவர்கள் எண்ணிய காரியங்கள் ஈடேறும் அப்படிங்கிறது. இது மாதிரி நான் அனுபவத்திலையும் நிறைய பேரை பார்த்துருக்கேன். சந்தோஷி மாதா விரதம் இருந்து அந்த மாதிரியான மிக மிக நல்ல அனுகூலங்களை அடைந்தவர்களையும் நான் பார்த்துருக்கேன். அதனால் இந்த சந்தோஷி மாதா விரதம் யாராவது எடுத்துட்டாலோ அல்லது விரதம் எதுவும் எடுத்துக்காமையே வெள்ளிக்கிழமைகளில் சந்தோஷி மாதா படத்தை வைத்து விளக்கேற்றி மலர்கள் சாற்றி இந்த 108 நாமாவளிகளை சொல்லி பூஜை செய்து இயன்றதை நிவேதனம் செய்து சந்தோஷி மாதாவை பிரார்த்தித்து கொண்டால் அது பெயர்லேயே சந்தோஷம் இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷமும் அமைதியும் மங்களமும் நிறையும். இந்த சந்தோஷி மாதா பூஜை செய்பவர்கள் வந்து அந்த வெள்ளிக்கிழமை அன்றைக்கு வந்து புளிப்பான பதார்த்தங்களை எதையும் சாப்பிட மாட்டார்கள். தயிர், எலுமிச்சம்பழ சாதம் இந்த மாதிரிலாம் அதெல்லாம் சாப்பிட மாட்டார்கள். அவர்கள் வந்து இனிப்பாக ஏதாவது பண்ணி தான் சாப்பிடுவார்கள். அது வந்து அந்த விரதம் இருக்கும் முறைகள் பற்றி நாம் பின்னொரு வீடியோவில் நாம் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். இந்த ஸ்லோகத்தை மனதார நம்பிக்கையோடு படித்து வந்தால் 6 வாரங்கள், 8 வாரங்கள், 9 வாரங்கள் என்று எந்த காரியத்தை, எந்த நிகழ்வை உத்தேசித்து நாம் பிரார்த்தனை செய்கிறோமோ அந்த பிரார்த்தனை சுலபத்தில் ஈடேறும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஓம் ஸ்ரீதேவியை நமக. ஓம் ஸ்ரீபதாராத்யாயை நமக. ஓம் சிவமங்கள ரூபிண்யை நமக. ஓம் ஸ்ரீகர்யை நமக. ஓம் சிவாராத்யாயை நமக. ஓம் சிவஞான பிரதாயின்யை நமக. ஓம் ஆதிலக்ஷ்மியை நமக. ஓம் மகாலட்சுமியை நமக. ஓம் பிருகுவாசர பூஜிதாயை நமக. ஓம் மதுராஹார சந்துஷ்டாயை நமக. ஓம் மாலாஹஸ்தாயை நமக. ஓம் சுவேஷினே நமக. ஓம் கமலாயை நமக. ஓம் கமலாந்தஸ்தாயை நமக. ஓம் காமரூபாயை நமக. ஓம் குலேஸ்வரியை நமக. ஓம் தருண்யை நமக. ஓம் தாபசாராத்யாயை நமக.
ஓம் தருணார்கனி பானனாயை நமக. ஓம் தலோதர்யை நமக. ஓம் தடித்தேகாயை நமக. ஓம் தப்தகாஞ்சன சந்நிபாயை நமக. ஓம் நளினீதலஹஸ்தாயை நமக. ஓம் நயரூபாயை நமக. ஓம் நரப்பிரியாயை நமக. ஓம் நரநாராயண பிரீதாயை நமக. ஓம் நந்தின்யை நமக. ஓம் நடனப்பிரியாயை நமக. ஓம் நாட்டியப்பிரியாயை நமக. ஓம் நாட்டியரூபாயை நமக. ஓம் நாமபாராயண பிரியாயை நமக. ஓம் பரமாயை நமக. ஓம் பரமாலாததாயின்யே நமக. ஓம் பரமேஸ்வரியை நமக. ஓம் பிராணரூபாயை நமக. ஓம் பிராணதாத்ரியை நமக. ஓம் பாரசர்யாதி வந்திதாயை நமக. ஓம் மகாதேவியை நமக. ஓம் மகாபூஜ்யாயை நமக. ஓம் மகாபக்த சுபூஜிதாயை நமக. ஓம் மகாமகாதி சம்பூஜ்யாயை நமக. ஓம் மகாபிராபவசாலின்யை நமக. ஓம் மஹிதாயை நமக. ஓம் மகிமாந்தஸ்தாயை நமக. ஓம் மகாசாம்ராஜ்யதாயின்யை நமக. ஓம் மகாமாயாயை நமக. ஓம் மகாசத்வாயை நமக. ஓம் மகாபாதகநாசின்யை நமக. ஓம் ராஜப்பிரியாயை நமக. ஓம் ராஜபூஜ்யாயை நமக. ஓம் ரமணாயை நமக. ஓம் ரமணலம்படாயை நமக. ஓம் லோகப்பிரியங்கரியை நமக. ஓம் லோலாயை நமக. ஓம் லக்ஷ்மிவாணி சம்பூஜிதாயை நமக. ஓம் லலிதாயை நமக. ஓம் லாபதாயை நமக. ஓம் லகாராதாயை நமக. ஓம் லசத்பிரியாயை நமக. ஓம் வரதாயை நமக. ஓம் வரரூபாராத்யாயை நமக. ஓம் வர்ஷிண்யை நமக. ஓம் வர்ஷரூபிண்யை நமக. ஓம் ஆனந்தரூபிண்யை நமக. ஓம் தேவ்யை நமக. ஓம் சந்ததானந்ததாயின்யை நமக. ஓம் சர்வக்ஷேமகர்யை நமக. ஓம் சுபாயை நமக. ஓம் சந்ததப்பிரியவாதின்யை நமக. ஓம் சந்ததானந்த பிரதாத்ரியை நமக. ஓம் சச்சிதானந்த விக்கிரகாயை நமக. ஓம் சர்வபக்த மனோஹரியை நமக. ஓம் சர்வகாம பலப்பிரதாயை நமக. ஓம் புக்திமுக்தி பிரதாயை நமக. ஓம் சாத்வியை நமக. ஓம் அஷ்டலக்ஷ்மி நமக. ஓம் சுபங்கரியை நமக. ஓம் குருப்பிரியாயை நமக. ஓம் குணானந்தாயை நமக. ஓம் காயத்ரியை நமக. ஓம் குணதோஷின்யை நமக. ஓம் குடான்ன பிரீதி சந்துஷ்டாயை நமக. ஓம் மதுராஹார பக்ஷின்யை நமக. ஓம் சந்திரானனாயை நமக. ஓம் சித் ஸ்வரூபாயை நமக. ஓம் சேதனாயை நமக. ஓம் சாருஹாசின்யை நமக.
ஓம் ஹரஸ்வரூபாயை நமக. ஓம் ஹரிண்யை நமக. ஓம் ஹாடகாபரணோஜ்வலாயை நமக. ஓம் ஹரிப்ரியாயை நமக. ஓம் ஹராராத்யாயை நமக. ஓம் ஹர்ஷின்யை நமக. ஓம் ஹரிதோஷின்யை நமக. ஓம் ஹரிதாசமாராத்யாயை நமக. ஓம் ஹாரநீஹார சோபிதாயை நமக. ஓம் சமஸ்தஜனசந்துஷ்டாயை நமக. ஓம் சர்வோபத்ரவநாசின்யை நமக. ஓம் சமஸ்த ஜெகதாதாராயை நமக. ஓம் சர்வலோகைகவந்திதாயை நமக. ஓம் சுதாபாத்திரசு சம்யுக்தாயை நமக. ஓம் சர்வானர்த்த நிவாரண்யை நமக. ஓம் சத்யரூபாயை நமக. ஓம் சத்யரதாயை நமக. ஓம் சத்யபாலன தத்பராயை நமக. ஓம் சர்வாபரணபூஷாட்யாயை நமக. ஓம் சந்தோஷின்யை நமக. ஓம் ஸ்ரீ பரதேவதாயை நமக. ஓம் ஸ்ரீ சந்தோஷி மகா தேவ்யை நமோ நமஹ. इति श्री सन्तोषि माधुराष्टोत्तरशतनामावली स्तोत्रं सम्पूर्णम्.